ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் 183வது பாடல் சிவலோகம் பெற வேண்டி பாடியது. பஞ்சபாதகன் பாவி முழு மூடன் வெகு வஞ்சலோபியன் சூது கொலைகாரன் மதி பண்கொலாதவன் பாவகடலூடு நுழை பவுசு ஆசை. பங்கன் மோதியம் பாழ்நரகில் வீணன் வீழ் பெண்டிர் வீடு பொன் தேடினோள் மீதின் மழை பஞ்சமாமலம் பாதமோடு கூடு வெகு சதிக்காத. அஞ்சு பூதம் உண்டாகடிய காரறிவர் தங்கள் வாணி பங்காரிய மலருள் அன்பர் பாலுடன் கூடி அறியாத புக முடியேனே. அண்டர் மாலையன் தேடி அறியாத ஒளி சந்திரசேகரன் பாவ விளையாடுபடி கந்த நாடுடன் கூடி விளையாட அருள் புரிவாயே. பஞ்சமாதுரன் தேனை கடலோடு குவடுங்க வேலையின் போல ஒளிர் வேலை விகுடி பன்கையாகடம் பேடு தொடையாடு முடி முருகோனே. மங்கை மோக சிங்கார ரகுராமரிட தங்கை சூழியங்காளியம்மை ஈன புகழ் மங்களாயி சந்தான சிவகாமி உமை அருள் பாலா. கொஞ்சு மாசுகம் போல மொழி நீலகடை பெண்கள் நாயக தோகை மயில் போலிரச கொங்கை மால் குரம்பாவை ஆவல் தீரவர அணைவோனே. கொண்டல் சூழும் மஞ்சோலை மலர்வாவி கயல் கந்து பாய நின்றாடு துவர் பாகை ஊதி கந்தியோடு கஞ்சே பழனி வாழ்குமர பெருமாளே. அண்டர் மாலையன் தேடி அடியாதவோ சந்திரசேகரன் பாவை விளையாடுபடி கந்த நாடுடன் கூடி விளையாடார் புரிவாயே. கொண்டல் சூழும் மஞ்சோலை மலர்வாவிகை கந்து பாய நின்றாடு துவர் பாகை ஓர் கந்தியோடு கந்தே பழனி வாழ்குமர பெரு மாலே.
பழனிவாழ் குமர பெருமாளே, பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வஞ்சனை உடைய சூரபன்மனும் அவனுடைய சேனைகளும் கடலும் கிரௌஞ்ச மலையும் அழியுமாறு சூரியனைப் போல் ஒளிர்கின்ற வேலாயுதத்தை விடுத்து அருளிய திருக்கரத்தினரே, கடப்ப மலர் மாலை அசைகின்ற திருமுடியை உடைய முருகப்பெருமானே, மங்கையாக உடையவளும் ரகுகுலத்தில் அவதரித்த ராமபிரானுடைய தங்கையும் சூலத்தை ஏந்தியவளும் காளி தேவியும் எங்களை ஈன்றவளும் மங்களகரமான அம்மையும் வேண்டுவனவற்றை அள்ளித் தருபவளுமாகிய உமையம்மையாரின் திருக்குமாரரே, மொழியும் நீலமணி போன்ற கடைக்கண் பார்வையையும் பெண்குலத் தலைவியும் தோகை மயில் சாயலும் இன்பத்தை தருபவளுமாகிய வள்ளி பிராட்டியை தழுவுபவரே, மேகங்கள் சூழ்ந்த சோலைகளும் தாமரை தடாகங்களும் பாக்கு உதிர்க்கின்ற கமுகு மரங்கள் விளங்குகின்ற பழனியம்பதியில் வாழ்கின்ற குமாரமூர்த்தியே, பெருமையில் சிறந்தவரே, ஐந்து பாதகங்களை புரிபவனும் பாவியும் முழு மூடனும் வஞ்சனை செய்கின்ற லோபியும் பாவக்கடலில் வீழ்பவனும் செருக்கு ஆசை உடையவனும் தீக்குணங்களால் நரகில் வீழ்பவனும் பெண் பொன் மண் இவற்றை சதா தேடி ஒரு நொடியில் மறைபவனும் ஐந்து மலங்கள் கூடிய மோசக்காரனும் ஐந்து பூதங்களால் பொல்லாங்கு புரிபவனும் அடியார்களுடன் கூடி அறியாதவனும் புகழுக்கு மயங்குவனாகிய அடியேன் தேவர்கள் பிரம்மா திருமால் முதலியோரும் தேடிக் காணாத ஒளி உருவான சிவனும் சக்தியும் விளையாடுகின்ற ஸ்படிகம் போன்ற அழகிய சிவலோகத்தில் சேர்ந்து விளையாடுமாறு திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கள், காமம், கொலை, களவு, சூது என்பன பஞ்ச மகா பாபங்களாகும். இவை புரிவோர் நரகத்திற்கு சென்று துன்புறுவர். பவிஷு என்பது செருக்கு என்ற பொருளாகும். பழனிநாதா, அடியேன் சிவலோகம் பெற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பேராசை உட்பகைகள் மலங்கள் நீங்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி குரு உபதேசப்படி நடந்து அவன் அருளாலே சிவலோகம் பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.